எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So ticket to finale task மூன்று ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது தான். ஸோ மொதல் ரெண்டு டாஸ்கில் வந்து பயங்கரமாக ஃபேவரிசம் அப்படி இப்படின்னு நடந்துச்சு. இப்போ இந்த டாஸ்க்லேயும் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குது. ஸோ என்னன்னு பார்க்க போகிறோம். So Archana and Vijay Varma explain பண்ணுறாங்க டாஸ்கோட இது. ஸோ ரெண்டு கார்டு இருக்குங்க, கில்லு ஸ்டே. நீங்கள் ரெண்டு பேர் ஒரு பேரா போவீங்க, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காருவீங்க, சரியா? நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ நீ நான் நீங்கள் வந்து என்கிட்ட பேசணும், நான் உங்ககிட்ட பேசுவேன், சரியா? மாற்றி மாற்றி ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்போம், கருத்துக்கள் வந்து முன் வைப்போம். அதில் உங்களுக்கு வந்து இவனை ஸ்டே பண்ண வைக்கலாமா அந்த கேமில், அதாவது நீடிச்சு போக வைக்கலாமா இல்லை கில் பண்ணிடலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது நீங்கள் வந்து பண்ணணும், ஓகேவா? ஸோ இதுதான் கேம். இப்போ வந்து நான் நீங்களும் இப்போ விளாட்றோம்னு வைங்க. இப்போ நான் நீங்கள் பேசுகிறீங்க, எனக்கு இவன்லாம் வேலைக்கு ஆக மாட்டான் அப்படின்னா நான் வந்து எடுத்து கில்லை கொடுத்து விட்ருவேன், போடா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து பரவாயில்ல இந்த பையன் நல்லா பேசுகிறானேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்டே கொடுத்தீங்கன்னா நான் அந்த கேமில் தொடருவேன். ரெண்டு கில்லை காட்டினோன்னா ரெண்டு பேருமே வெளியே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கடைசி யார் கடைசி வரைக்கும் ஸ்டே பண்ணுறாங்களோ மொதல் அந்த மூன்று பேருக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் கேம். ஸோ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அர்ச்சனா வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து புரிய வைக்கிறாங்க டாஸ்க் எல்லாத்தையுமே வந்து, அது ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் யாரை வெளியேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பூர்ணிமா மட்டும் தான் வெளியேறியிருக்காங்க. ஏன்னா பூர்ணிமாவும் ரவீனாவும் போனாங்க. ஸோ பூர்ணிமாவை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. பட் ரீசெண்டாக நீங்கள் கேமே விளாடலே அப்படின்ற மாதிரி பூர்ணிமா ஒரு வேலிடான பாயிண்ட் வைக்கிறாங்க. அதுக்கு ரவீனா பதில் இல்லை. நான் எங்கள் வீட்டிலலாம் வந்து பேசின பிறகு இனிமேல் நான் வந்து நல்லா ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டோன்னே பூர்ணிமா கன்வின்ஸ் ஆகிட்டாங்க, சரியா? அடுத்து பூர்ணிமாவை பற்றி என்னதான் அவங்க வேலிடேட் பண்ணாலும் நான் வந்து இவ்வளோ டாஸ்க்கை நான் வந்து பெருசாக நினைக்கல, பட் இருந்தாலும் நான் கடைசி வரைக்கும் போகணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க பூர்ணிமா. அதெல்லாம் இவங்க மைண்டில் ஏறவே இல்லை. போமா அப்படின்ற மாதிரி கில்லை தூக்கி காட்டிட்டாங்க பூர்ணிமாவுக்கு. பூர்ணிமா அவுட். ஸோ இவங்களுக்கு வந்து காட்டினது வந்து பார்த்தீங்கன்னா green card stay. So Raveena தப்பிச்சிருச்சு, ஓகேவா? இது வந்து முடிஞ்சிருமா? இந்த ரெண்டு பேர் அப்படியே கடந்துட்டாங்க. இப்போ அதுக்கடுத்து தான் ஒரு முக்கிய முக்கியமான மேட்ரு, விஷ்ணுவும் மணியும் வராங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரேதர் தான் அவங்கள ரெண்டு பேரை பற்றி வாதாடுறதுக்கு பதிலாக நான் என்னென்னலாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு ஒரு சைட்லேருந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் மாயாவோடைய கேம் எக்ஸ்போஸ் பண்ணேன், மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பான ஒரு கேம் வந்து விளாண்டாங்க, அந்த கேம் வந்து நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவரும், நீங்கள் மணி ரவீனா பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி ரவீனா அப்படி கிடையாது, நான் அவளும் வந்து அவள் தனியாக இருந்தாலும் நான் அவள் கேம் நான் நான் வந்து போனதே கிடையாது, நான் என் கேமை தான் ஆடிட்டு இருந்திருக்கேன், அவள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கேம் பிளேயர் அப்படின்ற மாதிரி அவன் அங்கிட்டு சொல்ல, இவன் எங்கிட்ட நான் தனியாக தான் விளாண்டுருக்கேன், நான் மாயா பூர்ணிமாவுடைய மைண்ட் செட்டில் இல்லை, மாயா வந்து இண்டிவிஜுவலாக என்னை வந்து நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் இருந்தாலும் நான் வந்து அவங்களுடைய கேம் வந்து ஐஷு வந்து எப்படி அவங்க வந்து மண்டே கழுவி ஆக்கினாங்களோ அதே மாதிரி என்னையும் கழுவ ட்ரை பண்ணாங்க, நான் ஆக்கலை, நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலை, because I'm individual player அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, பிக் பாஸ் வந்து முடிவை கேட்குறாரு. முடிவை கேட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்டே காட்டிடுறாங்க, முடிஞ்சு போச்சு.
இப்போ இருக்கிற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனும் நம்ம மாயாவும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. உள்ளே வந்தவொடனே மாயா வந்து ஒரு பாட்டு பாடிடுறாங்க. சரி, அதிலே சிக்னல் கொடுத்துட்டாங்க போல, டே ஸ்டே கொடுத்துட்றா மருங்க மண்டை அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேரும் பெருசாலாம் பேசலை. எனக்கெல்லாம் இங்கெல்லாம் டிக்கெட்டு பின்னாலே ஆசையெல்லாம் கிடையாது, மக்களோட ஓட்டு பண்ணி நான் போகிறேன்னு சொல்லி இவளும் அவனும் அதே மாதிரி எனக்கும் டிக்கெட்டு பின்னாலெல்லாம் பெரிய ஆசை கிடையாது, மக்களுடைய ஓட்டுப்படி நானும் போகணும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ரெண்டு பேரும் ஸ்டே கொடுத்துக்கிறாங்க. அட மூதேவி, ரெண்டு பேருக்கு ஆசை இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்குடா கில்லு கொடுக்க வேண்டியதாண்டா ஒருத்தனாச்சு, ஏன் ரெண்டு பேரும் ஸ்டே கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. சரியா? இது வந்து ஃபேவரிசம் கேமாக தான் வந்து திருப்பியும் வந்து போகுது. இது எவ்வளோ தூரம் வந்து கமல் சார் சொன்னாலும் அட்ரஸ் பண்ணாலும் இந்த கேமுடைய டெக்ஸ்டரே அதுதாங்க. நம்ம வந்து கண்டஸ்டன்ஸை குறை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க நிற்கணும்னா, அவங்க சர்வே பண்ணணும்னா நமக்கு வந்து ஒரு ஆள் இந்த மாதிரி டம்மியாக தேவைப்படுவான். சரியா? மேபி இவங்க எல்லாமே ஸ்டே ஸ்டேன்னு காட்டிட்டு இருந்தாங்கன்னா கடுப்பாய் பிக் பாஸ் டே நான் அவங்கள தூக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி அவர் ஏதாவது பண்ணி தூக்கிடுவார்னு நினைக்கிறேன். இதில் வந்து பிக் பாஸ் வந்து எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுப்பார் கூடிய விரைவில் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் இந்த இதில். சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இது வரைக்கும் வந்து பூர்ணிமா மட்டும்தான் வெளியேறியிருக்காங்க. நிக்சனும் நம்ம மாயாவும் சேவ்டு. இப்போ அடுத்த ரவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா களம் இறங்கி இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம விசித்ரா மம்மியும் தினேஷும். ஸோ அதை பற்றின அப்டேட் அடுத்து ஒரு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.